Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Gowriviswanathanhome. நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? I hope நீங்கள் எல்லாருமே ரொம்ப நல்லாவும் ஹெல்த்தியாகவும் இருப்பீங்கன்னு நம்புகிறேன். பெங்களூர்ல இருக்கக்கூடிய ரொம்ப ஃபேமஸான பிக்கஸ்ட் சிவா Temple தாங்க போக போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. நீங்கள் பண்ணுற சப்ஸ்கிரைப் தான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனலாக இருக்கும், இதே போல் மேலும் மேலும் வீடியோ போட. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது ஒரு சாட்டர்டே தாங்க. சாட்டர்டே ஈவினிங் வந்து இந்த கோயில் போகலாம் அப்படின்னு சொல்லி தாங்க பிளான் பண்ணியிருந்தோம். அம்மா வந்து ஊர்லேருந்து வந்திருந்தாங்க. ஸோ அம்மா கூட இருக்கிறதால நம்மளும் அப்படியே கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம் அவங்கள கூட்டிகிட்டு அப்படின்னு சொல்லி தான் பிளான் பண்ணி வந்திருக்கோம். இதுதான் என் ஃபர்ஸ்ட் டைம் நான் இந்த கோவிலுக்கு வரேங்க. இந்த கோவில் வந்து ரொம்ப ஃபேமஸ் பெங்களூர்ல. Bangalore விசிட் பண்ணுற எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோவில் போகாமல் வரமாட்டாங்க. நிறைய பேர் வந்து இது வந்து ஒரு 5 இயர்ஸ் முன்னாடி 10 இயர்ஸ் முன்னாடிலாம் செம்ம ட்ரெண்டிங்காக இருந்துச்சு. இப்பயும் அப்படிதான் இருக்கு. நிறைய பேர் வந்துட்டு போயிட்டு தான் இருக்காங்க இந்த கோவிலுக்கு. பட் ஆனால் முன்ன அளவுக்கு இங்கே கட்டாயமாக வந்துட்டு போகிறவங்க அப்படின்றது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னு தான் சொல்லணும். எங்கள் வீட்டிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிவன் Temple வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸ்ங்க. Bangalore டிராஃபிக் உங்களுக்கே தெரியும். ஹாஃப் அன் ஹவரில் வரக்கூடிய இடத்துக்கு கூட நம்ம 1 ஹவர் கழிச்சு தான் வர மாதிரி இருக்கும். இந்த கோவிலை முதல் முறையாக பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாலே எனக்கு சர்ப்ரைஸாக இருந்துச்சுங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா எம் ஃபோர்ட் அப்படின்னு சொல்லி ஒரு மாலுக்கு பின்னாடி தாங்க இந்த சிவன் கோவில் இருந்துச்சு. மாலுக்கு பின்னாடி கோவிலா அப்படின்னு தாங்க இருந்துச்சு முதல் முறையாக போகும்போது. அப்படியே பார்க்கிங் வந்து பார்த்தீங்கன்னா மாலோட பார்க்கிங்கை நம்ம யூஸ் பண்ணிக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. நம்ம டைரெக்டாக வந்து பார்க்கிங்ல விட்டுட்டு கோவிலுக்குள்ள என்ட்ராத்துக்கு போனோம். இதுதான் பார்த்தீங்கன்னா டெம்பிளோட மெயின் என்ட்ரன்ஸ் அங்க. என்னடா இது டிக்கெட் கவுண்டர் மாதிரி இருக்குன்னு பார்த்துட்டு உள்ள போனோம். நேராக நம்ம உள்ள போகும்போதே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்லிப்பர் கவுண்டர் கிட்ட தான் போகிறோம். ஸ்லிப்பர் கவுண்டர் கிட்ட கொண்டு போய் ஸ்லிப்பரை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிக்கெட் எடுக்கிற கவுண்டர் கிட்ட போகிற மாதிரி இருக்குங்க. ஃப்ரீ என்ட்ரன்ஸும் இருக்காமா. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தர்ஷனா டிக்கெட் அப்படின்னு சொல்லி உள்ள போகிறதுக்கான டிக்கெட்டுன்னு சொல்லி ஒரு 150 ருபீஸ் எடுக்க சொல்கிறாங்க. அப்படி இல்லைன்னா ஸ்பெஷல் என்ட்ரி டிக்கெட்ஸும் இருக்காம். அது வந்து 250 ருபீஸ்ன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. எனக்கும் ஹஸ்பண்ட்க்கும் மட்டும்தான் டிக்கெட் எடுத்திருந்தோம். கௌஷிகா குட்டி பாப்பாக்கும் டிக்கெட் எடுக்க வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி அம்மாவுக்கும் டிக்கெட் வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அவங்க 60 ப்ளஸ்ன்றதால அவங்களுக்கு ஃப்ரீ அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
நீங்கள் 150 தர்ஷன டிக்கெட் எடுத்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக உள்ள போய் சிவனை பார்த்து தரிசனம் பண்ணிடுவீங்க நீங்கள். அதே நீங்கள் 250 ருபீஸ் டிக்கெட் எடுத்தீங்கன்னா உள்ளே போன உடனே லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ருத்ரா ஜபம் அப்படின்னு சொல்லிட்டு 2 பவுல் ஃபுல்லாக ருத்ராட்சம் கொடுத்தாங்க. 108 ருத்ராட்ச பாத்திரங்கள் அங்கே வச்சுருந்தாங்க. அதில் ஒன்று ஒன்றா நீங்கள் போட்டுக்கிட்டே ஃபினிஷ் பண்ணிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆக்சுவலாக டிக்கெட் எடுத்தது 2 அப்படின்றதால 2 பவுல் ஆஃப் ருத்ராட்சம் மட்டும்தான் கொடுத்துருந்தாங்க. அம்மாவுக்கு வந்து கொடுக்கல. ஏன்னா அவங்க ஃப்ரீ டிக்கெட்டுன்றதால அவங்க உள்ளே வந்து விசிட் பண்ணிக்கலாம், பட் ஆனால் இது கொடுக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அம்மாக்கும் கௌஷிக் குட்டிக்கும் ஒரு பவுல் ஆஃப் ருத்ராட்சத்தை கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் நானும் என்னோட ஹஸ்பண்டும் ஒரு பவுல் ஆஃப் ருத்ராட்சம் எடுத்துட்டு நாங்கள் ஃபினிஷ் பண்ணிட்டு வந்தோம். 108 ருத்ராட்சத்தை போடும்போது 108 சிவாய நமக சொல்லுங்க. அது இன்னுமே பாசிட்டிவா இருக்குங்க நீங்க மனசுல நினைச்சது நடக்கிறதுக்கு. 108 ருத்ராட்சத்தையும் போட்டுட்டு வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அங்க ஒரு சிவலிங்கம் இருக்குங்க. அந்த சிவலிங்கத்துக்கு தண்ணி ஊற்றி நம்ம அபிஷேகம் பண்ணி சாமி கும்பிடலாம். அவங்க வந்து ஆரத்தி காட்டுவாங்க. இல்லை நம்ம ஏதாவது தேங்காய் பழம் எடுத்துட்டு வந்தாலும் அந்த சிவனுக்கு நம்ம அர்ச்சனை பண்ணலாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ருத்ராட்சம் கூடயே வந்து ஒரு கயிறு ஒன்று கொடுத்துருந்தாங்க. இங்கே சிவனை கும்பிட்டுட்டு அடுத்ததாக விநாயகர் இருந்தார். அந்த சன்னதிக்கு அவரை கும்பிட்டுட்டு அவருக்கு ஆப்போசிட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மரம் வச்சிருந்தாங்க. நம்ம என்ன விஷ் பண்ணுறோமோ அதை என் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு அந்த நல்லபடியாக நிறைவேறணும்னு சொல்லிட்டு அந்த கயிறை வந்து அதில் கட்ட சொல்லியிருந்தாங்க. ஸோ அதே மாதிரி நாங்களும் கட்டிட்டோம். சுவாமி கயிறு கட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு ஸ்டெப்ஸ் மாதிரி கொடுத்துருந்தாங்க. அதுக்கு மேலே ஏறி வரும்போது தான் பார்த்தோம் ஒரு பெரிய விநாயகர் விக்கிரகங்க. எவ்வளோ பெருசு பார்த்தீங்களா? அப்படியே சிவனை பண்ண மாதிரியே இங்கே விநாயகரை பெருசாக பண்ணி வச்சிருக்காங்க. நம்ம யூஸ்வலாக வரும்போது இந்த விநாயகரை நம்மளால பார்க்க முடியாது. இந்த தரிசன வழியாக வரும்போது தான் நீங்கள் விநாயகரை தரிசனம் பண்ணிட்டு போக முடியும். அதை முடிச்சுட்டு அப்படியே விநாயகருக்கு பேக் சைடில் இன்னொரு இடத்துக்கு நம்ம போக போகிறோங்க. அதுதாங்க பஞ்ச்தாம் யாத்திரை. அந்த மாதிரி வந்து உள்ள வந்து செட் பண்ணி வச்சிருக்காங்க. ரொம்ப அழகா இருந்ததுங்க. உண்மையாலே இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துக்கும் போகணும்னு எனக்கும் ஆசை. பட் ஆனால் இது இப்படியாவது பார்க்க முடிஞ்சதேன்னு ஒரு சந்தோஷம். வாங்க உள்ள போய் ஒன்று ஒன்றா பார்ப்போம். இப்போ வந்து நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்க அப்படின்னா ஹரித்வார் வந்திருக்கோம். ஹரித்வார்னா ஹரித்வாரில் என்னென்ன ஸ்ட்ரக்சர்ஸ் மெயினாக இருக்கும் அதை மட்டும் டிஸ்பிளே பண்ணிட்டு ஹரித்வாரில் சிவன் எப்படி இருப்பாரோ அந்த லிங்கத்தை இங்கே பிரதிஷ்டை பண்ணியிருக்க மாதிரி காமிச்சிருக்காங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிஷிகேஷ்க்கு வந்திருக்கோம். ரிஷிகேஷில் எப்படி இருக்கும் அந்த பிரிட்ஜெல்லாம் வந்து போட்டிருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது உள்ளே போகிறதுக்கு. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரிஷிகேஷ்னு போட்டு அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற சிவனை வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வச்சுருந்தாங்க. அந்த பிரிட்ஜை கிராஸ் பண்ணி நம்ம உள்ளே போகிற மாதிரியும் அதுக்கப்புறம் தான் அந்த சிவனை நம்ம தரிசனம் பண்ணுற மாதிரி வச்சுருந்தாங்க.
அதுக்கப்புறம் நம்ம வந்திருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பத்ரிநாத்ங்க. பத்ரிநாத்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதோட மெயின் என்ட்ரன்ஸை பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அது அப்படியே பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் உள்ளே போன உடனே அந்த சிவலிங்கத்தை வந்து உள்ளே பிரதிஷ்டை பண்ணியிருந்ததை காமிச்சிருந்தாங்க. உள்ள அதாவது கருவறையில சிவன் இந்த கோவில்கள்லாம் எப்படி இருப்பாரோ அதோட ரிப்ளிகான இங்கே பண்ணியிருக்காங்க சிவலிங்கமா. ரொம்ப அழகா இருந்ததுங்க பார்க்கறதுக்கு. அடுத்ததா இப்போ நம்ம வந்திருக்கிறது கேதார்நாத் தாங்க. இந்த கேதார்நாத் சிவலிங்கத்தை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வச்சிருந்தாங்க. இவர் இப்படி தான் இருப்பாரான்னு எனக்கும் தெரியாதுங்க. ஏன்னா இது வரைக்கும் நாமளும் அங்கெல்லாம் போனது கிடையாது. இப்படி பார்க்கறதோட சரி நம்ம. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு பாறை செட்டப்க்கு நடுவில் உள்ள போற மாதிரி இருந்ததுங்க. என்னடா ஒரே பாறை பாறையா வருதுன்னு பார்த்தா அதுக்கப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா அமர்நாத் பனிலிங்கம் பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். இங்க பாருங்க, அதே மாதிரி பண்ணியிருக்காங்க. அமர்நாத் லிங்கத்தை நான் நியூஸ்ல பார்த்திருக்கேன். ஸோ அதை பொறுத்த அளவுக்கு நமக்கு தெரியும் இப்படிதான் இருக்கும் சிவன் வந்து பனிலிங்கத்துல ஆனவர் அப்படின்னு சொல்லிட்டு. இதுவுமே ரொம்ப அழகா இருந்தது பார்க்கறதுக்கு. அவ்வளோதாங்க, நம்மளோட பஞ்சதாம் யாத்திரை முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் அங்கேருந்து வெளியே வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சிவலிங்கத்தை வச்சுருந்தாங்க. இந்த சிவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பால் அபிஷேகம் பண்ணுறாங்க. எல்லாருமே ஃபேமிலியாக வந்து ஒன்றா சேர்ந்து பண்ணுற மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 250 தர்ஷனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ளூடடுங்க. ஸோ நாங்களும் எங்கள் ஃபேமிலியோட சிவனுக்கு பாலாபிஷேகம் பண்ணோம். பாலாபிஷேகம் பண்ணிட்டு அப்படியே சைட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஆர்த்தி நடந்துட்டு இருந்ததுங்க. ஒரு 7 மணி இருக்கும்னு நினைக்கிறேன். 7 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணாங்க ஆர்த்தி. ஃபுல்லாக எல்லாரும் ஆர்த்தி எடுத்துகிட்டு இருந்தாங்க. பட் ஆனால் நாங்கள் இதை இன்னும் ஃபினிஷ் பண்ணல இல்லையா, இதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு அப்புறம் தான் நம்ம அங்கே போகிற மாதிரி இருக்கும். நம்ம வந்து இந்த பக்கத்துலேருந்து சிவன் அப்படியே அண்ணாந்து பார்க்கும்போது அவ்வளோ பிரம்மாண்டமாக இருந்தாருங்க. அவரோட முகம்லாம் சுத்தமாக தெரியல. ஏன்னா ரொம்ப பக்கத்தில் வந்துட்டோம் இல்லையா, அதனால தான் நினைக்கிறேன். அதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சிவலிங்கம் வச்சு அந்த சிவலிங்கத்துக்கு ஆர்த்தி காமிச்சிருந்தாங்க. அதையும் போய் நாங்கள் ஃபேமிலியோடு எடுத்துட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்தோம். இதுக்கப்புறம் நம்ம அந்த 12 ஜோதிலிங்கத்துக்கு உள்ளே போய் பார்க்க வேண்டியதாங்க. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா 12 ஜோதிலிங்கத்தோட மியூசியம் மாதிரி வச்சுருக்காங்க. இங்கே வந்து 12 ஜோதிலிங்கங்கள் எப்படி இருப்பாங்க, அந்த லிங்கம் ரூபம் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இங்கே வச்சுருக்காங்க. ஒன்று ஒன்றா பார்த்துக்கிட்டே போகலாம் வாங்க. இது வந்து நம்ம உள்ள கொஞ்சம் டார்க்காக இருக்குது, லைட்டிங் வந்து ரொம்ப இது மைல்டாக தான் இருக்குது. அதனால உங்களுக்கு கிளியராக தெரியுமான்னு தெரியல. லிங்கம் மட்டும் தான் நான் கான்சென்ட்ரேட் பண்ணி காமிக்கிறேன். நான் வந்து உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக 12 ஜோதி லிங்கங்கள் எங்கே இருக்குது அப்படின்றதும் அந்த பேர் என்ன, சுவாமியோட பேர் என்னதையும் சேர்த்து சொல்லிட்டு வந்துடுறேங்க. ஃபர்ஸ்ட் சிவலிங்கம் பார்த்தீங்கன்னா சோம்நாத் குஜராத்ல இருக்குங்க. ரெண்டாவது லிங்கம் பார்த்தீங்கன்னா மல்லிகார்ஜுனா ஸ்ரீசைலம் ஆந்திர பிரதேசத்துல இருக்குங்க. மூணாவதா பார்த்தீங்கன்னா மகாகாலேஸ்வரர் உஜ்ஜயினி மத்திய பிரதேசத்துல இருக்குங்க. நாலாவது பார்த்தீங்கன்னா ஓம்காரேஸ்வரர் மத்திய பிரதேசத்துல இருக்குங்க அந்த சிவலிங்கம். அஞ்சாவதா பார்க்குற சிவலிங்கம் பார்த்தீங்கன்னா வைத்தியநாதன் சொல்லுவாங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஜார்க்கண்ட்ல இருக்காருங்க. வைத்தியநாதன் கூட இவரை சொல்றாங்க. ஆறாவது சிவலிங்கம் பார்த்தீங்க அப்படின்னா பீமசங்கர் மகாராஷ்டிரா பூனேல இருக்குங்க அந்த சிவன் கோவில். அடுத்ததா ஏழாவதா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ராமேஸ்வரம் தாங்க.
எட்டாவது லிங்கம் பார்த்தீங்கன்னா நாகேஸ்வர், குஜராத்ல இருக்குங்க இந்த ஜோதிலிங்கம். அடுத்தது ஒன்பதாவதா காசி விஸ்வநாதருங்க, வாரணாசி உத்தரப்பிரதேசத்துல இருக்கு இந்த லிங்கம். அதுக்கப்புறம் திரியம்பகேஸ்வரர், இவர் வந்து பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரால இருக்கிறாங்க இந்த கோவில். 11வது கோவில் வந்து பார்த்தீங்கன்னா கேதார்நாத் உத்தரகண்ட் கோவிலுங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 12வது கோவிலான விஸ்னேஸ்வரர் மகாராஷ்டிரால இருக்குங்க கோவில். இது வந்து நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் சொல்லிட்டேன். பட் ஆனால் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக காமிச்சிருக்கேனான்னு கேட்டிங்கன்னா எனக்கு டவுட் தான் அதில். பட் ஆனால் ஒன் பை ஒன்னாக பார்த்துக்குங்க. இதை பார்த்து முடிச்சுட்டு வாங்க நம்ம வெளியே போவோம். அவ்வளோதாங்க. எல்லாத்தையும் பார்த்துட்டு இப்போ நம்ம ஃபைனலாக வெளியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டே இருக்கோம். இங்கே பாருங்க, அந்த நடுவில் ஒரு சிவலிங்கம் இருந்தது. அந்த சிவலிங்கத்துக்கு வந்து எல்லா பக்கத்துல இருந்தும் அந்த சிவன் மேலே வந்து பார்த்தீங்கன்னா லிங்கத்து மேலே தண்ணி கொட்டுற மாதிரி வச்சிருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தது பார்க்கறதுக்கு. ஈவன் 10 நிமிஷத்துக்கு மேலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆர்த்தி காமிச்சிட்டு இருந்தாங்க. ஒரு பர்சன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மெயின்ல நின்று ஆர்த்தி காமிச்சிருந்தாரு. I think அவர் தான் வந்து இந்த பிளேஸோட ஓனர்னு நினைக்கிறேங்க. இங்கே பாருங்க, எல்லாமே கையில விளக்கு வச்சுட்டு அதுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிவனுக்கு ஆர்த்தி காட்டுறாங்க. அவ்வளோ அழகா இருந்ததுங்க இதை பார்க்கறதுக்கு. உண்மையாலே ரொம்ப சூப்பரா இருந்தது பார்க்கறதுக்கு. இந்த சிவன் கோயில்ல எப்பெல்லாம் இந்த பெரிய சிவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆர்த்தி காட்டுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையிலேருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா காலையில 9:45க்கு ஆர்த்தி காட்டுவாங்களாம். அதே மாதிரி ஈவினிங் டைம்ல 7 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆர்த்தி காட்டுவாங்களாம். திங்கக்கிழமை மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா 8:45க்கு ஆர்த்தி காட்டுவாங்களாம். அதே மாதிரி நைட்டு 10:45க்கு ஒரு வாட்டி ஆர்த்தி காட்டுவாங்களாம். அதே மாதிரி 11:45க்கு வந்து ஆர்த்தி காட்டுவாங்களாம் திங்கக்கிழமை மட்டும். நாங்களும் ஆர்த்தியெல்லாம் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு சிலது வந்து இந்த 250 தர்ஷனத்தில் இருக்குது. ஸோ அதெல்லாமும் நம்ம ஃபினிஷ் பண்ணிடணும். வாங்க போவோம். இப்போ நம்ம எதுக்கு நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து ஒரு யாகம் இருக்குங்க. அதுக்கு வந்து நம்ம பொறி போடுறதுக்காக இங்கே அதை கொடுப்பாங்க. அந்த 250 ருபீஸ் டோக்கன் கொடுத்தோம் அப்படின்னா. அதுக்கப்புறம் அது கூடயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெட் கலரில் துணி மாதிரி முடிச்சு கொடுக்குறாங்க. அது என்னன்னு தெரியல. அது வந்து என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நவகிரகம் இருக்கும், அதை போயிட்டு சுற்றிட்டு அதுக்கப்புறம் அங்கே வந்து ஒரு முன்னாடி வந்து ஒரு அக்னி சட்டி மாதிரி எரிஞ்சிட்டு இருந்தது, அதில் இதை போட்டணும்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் இங்கேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த 250 தர்ஷனத்துக்கு நமக்கு ஒரு கிட் மாதிரி கொடுத்தாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா பிரசாதம் கொடுத்துருந்தாங்க. அதோட வந்து சிவனோட ஃபோட்டோ அதையும் வந்து ரெண்டு டோக்கனுக்கு 2 பிரசாத பை மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஒன்று அம்மா கொடுத்துட்டு ஒன்று நான் எடுத்துக்கிட்டேன். இந்த சிவன் கோயில் பார்த்தீங்க அப்படின்னா 1994ல வந்து கட்ட ஆரம்பிச்சு 95ல கட்டி முடிச்சிருக்காங்க, 27 பிப்ரவரி அப்போ. இந்த சிவன் பெரிய ஸ்டாச்சு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 65 அடி உயரம் இருக்குங்க.
அதே போல முழு முதற் கடவுளான விநாயகருக்கும் ஸ்டாச்சு பண்ணியிருக்காங்க சேம் மார்பிள்ல. அவர் வந்து பார்த்தீங்கன்னா 32 ஃபீட் இருப்பாரு. அவர் முதல்ல என்ட்ரன்ஸ்லேயே இருப்பாரு விநாயகர். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லையா, 250 தர்ஷனத்துல போனா மட்டும்தான் அந்த விநாயகரை நம்மளால தரிசனம் பண்ண முடியும். அவரை பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிவனை பார்க்குற மாதிரி தான் வச்சிருக்காங்க இங்க. ரொம்ப அழகா இருந்தாருங்க சிவனை. இவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த யோக நிலையில இருக்கக்கூடிய சிவன் அப்படின்னு சொல்றாங்க. இந்த 250 ருபீஸ் ஸ்பெஷல் தரிசனத்துல என்னென்னலாம் பண்ண முடியுமோ எல்லாத்தையும் பண்ணி முடிச்சுட்டு நாங்கள் வந்து சிவன் கிட்ட உட்காந்துட்டாங்க. கொஞ்ச நேரம் காமா உட்காந்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிவனை போய் பக்கத்துல பார்த்துட்டு நிறைய ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் இங்கேருந்து கிளம்பிட்டோம். போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டால்ஸ் எல்லாமே போட்டிருந்தாங்க. அதெல்லாமும் நான் உங்ககிட்ட காட்டுறேன். வாங்க கண்டினியூ பண்ணலாம் வீடியோவை. உள்ள போகிறதுக்கு ஒரு என்ட்ரி, அதே மாதிரி வெளியே வர்றதுக்கு இன்னொரு என்ட்ரி வச்சுருக்காங்க. அந்த என்ட்ரி வழியாக வரும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நிறைய ஸ்டால்ஸ் பார்த்துருந்தோம். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா புக் ஸ்டால் போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பூஜை ரூமில் யூஸ் பண்ணுறது, அப்புறம் டிஸ்ட்ரிக்ட் வைக்கிறதுன்னு சொல்லி அதே மாதிரி நிறைய கடையெல்லாம் போட்டிருந்தாங்க அங்கே. கிட்ஸுக்கான டாய்ஸு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா home decor products, home need products, kitchen products அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரிசையாக அடுக்கிட்டே போகலாம். அவ்வளோ இருந்துச்சு அங்கே. நிறைய இருந்தது வெரைட்டி வெரைட்டியாக பார்க்கறதுக்கு. இந்த ஸ்டால்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே இந்த இடத்துல இருக்குங்க. இது இப்போ தான் போட்டது கிடையாது. நம்ம எப்போ இங்கே வந்தாலும் இந்த Temple விசிட் பண்ணிட்டு இதை க்ராஸ் பண்ணி போகிற மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி தான் ஸ்டால்ஸ் போட்டிருக்காங்க. நிறைய ஃபுட் ஐட்டம்லாமும் போட்டிருந்தாங்க. ஸோ நாங்களும் சம் பிக்கிள்ஸ்லாம் வாங்கியிருந்தோம், ஸ்நாக்ஸ் எல்லாமும் வாங்கியிருந்தோம். எல்லாமே ரொம்ப நல்லாவும் டேஸ்டியாகவுமே இருந்துச்சு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸ் ஷாப்பு, அப்புறம் வந்து ஜூஸ் ஷாப்பு இதெல்லாமும் இருந்துச்சு உள்ள. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் நிறைய டெக்கர் ப்ராடக்ட்ஸ் திருப்பி வச்சுருந்தாங்க. ரொம்ப குட்டி குட்டியான ஸ்டாச்சூஸ்லாம் ரொம்ப அழகழகாக இருந்தது அதெல்லாம் பார்க்கறதுக்கு இன்னுமே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேங்கிள்ஸு, ஜும்காஸு, இன்னும் ஃபேன்சி ஐட்டம்ஸ் எல்லாம் கூட இருந்தது. ஃபேன்சி ஸ்டோரில் என்னெல்லாம் இருக்குமோ அதெல்லாம் கூட இங்கே நிறைய வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறமா ரொம்ப ரொம்ப யூனிக்கான ரொம்ப அழகான பீங்கான் பவுல் கலெக்ஷன்ஸ்லாம் கூட அங்கே பார்த்துருந்தேன். ரொம்பவும் நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ப்ராஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுவாமி ஸ்டாச்சுலாம் வந்து கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க. அப்புறம் விளக்கு ஐட்டம்ஸ் இதெல்லாமும் வச்சுருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தது. ஏகப்பட்ட பிராஸ் கலெக்ஷன் வச்சுருந்தாங்க அங்கே.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, குழந்தைங்க விளையாடுற மாதிரி சின்ன சின்ன ரைட் மாதிரி சின்ன சின்ன இதுவெல்லாம் வச்சுருந்தாங்க. நல்லா இருந்தது அதெல்லாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, நிறைய இயரிங் கலெக்ஷன் இருக்க மாதிரி ஒரு ஷாப் பார்த்துருந்தேன். அதிகமாக இருந்தது. பட் ஆனால் நான் எதுவும் வாங்கல, பார்த்துட்டு வந்துட்டோம். அப்புறம் பேக் கலெக்ஷன்ஸ்லாம் சூப்பராக இருந்தது, ஜூட் பேக் கலெக்ஷன்ஸ்லாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ட்ரெஸ் மெட்டீரியல், சல்வார் மெட்டீரியல்லாம் வித்துட்டு இருந்தாங்க. அதுவுமே நல்லா இருந்தது. இந்த ஷாப்ஸ்லாமும் இங்கே இருக்குங்க. நாம இந்த சிவன் கோவிலுக்கு வந்து ரொம்ப நல்லாவே இந்த சிவனை வழிபட்டது மட்டும் இல்லாம, இந்த பஞ்சதாம், அதுக்கப்புறம் 12 ஜோதிட லிங்கங்கள் இதெல்லாம் பார்த்ததுல எனக்கு ரொம்பவே சந்தோஷங்க. ரொம்ப சந்தோஷமாவும் திருப்தியாகவும் நாம இங்கேருந்து கிளம்பலாம். ஃபர்ஸ்ட் டைமா நீங்க Bangalore வரீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த இடத்துக்கு போய் விசிட் பண்ணி பாருங்க. ரொம்ப பீஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இந்த மாடர்ன் சிட்டில இப்படி ஒரு பீஸ்ஃபுல்லான பிளேஸையும் நீங்க பார்க்க முடியும்னு தெரிஞ்சுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. என்னோட சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணி விட்டுருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இல்லை உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது Bangalore க்கு நான் ஃபர்ஸ்ட் டைமா போறேன், அவங்களுக்கு இந்த Temple விசிட் பண்ணணும்னு ஒரு ஐடியா இருக்குன்னா அவங்களுக்கு நீங்க இதை ஷேர் பண்ணும்போது கண்டிப்பா ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல இன்னொரு வீடியோல வந்து நான் உங்களை மீட் பண்றேன். Tata, bye bye.